அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம உடல்நலத்திற்கு ஆரோக்கியத்தை தரும் வெற்றிலையை பற்றின பயனுள்ள தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல வெற்றிலையை பற்றி பார்ப்போம். இதனுடைய குடும்ப பெயர் பைப்ரேசின்னு சொல்கிறாங்க. இதனுடைய தாவரவியல் பெயர் பெப்பர் பெட்டலின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வேறு பெயர்களும் உண்டு. தாம்பூலம், தாம்பூலவல்லி, நாகவல்லி, திரைகள் இப்படிலாம் பல பேர் வச்சுருக்காங்க இந்த வெற்றிலைக்கு. இந்த வெற்றிலை ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இந்தியாவில் வெப்பமான இடத்துல சதுப்பு நிலத்துல தான் இது பயிர் செய்யப்படுகிறது. இந்த இலையின் நிறம், மணம், சுவையால் மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது முதல் ரகம் என்னன்னா கரும்பு நிறத்தையும் காரத்தையும் அதிகமாக கொண்டதை வந்து கம்மாரி வெற்றிலை என சொல்கிறாங்க. ரெண்டாவது ரகம் என்னன்னா கற்பூர மணத்தையும் சிறு காரத்தையும் கொண்டதை கற்பூர வெற்றிலைன்னு சொல்கிறாங்க. மூணாவது ரகம் எப்படின்னா கருப்பு நிறம் இல்லாதது, அதிக மணத்தையும் அதிக காரத்தையும் கொண்டு இருக்காது. இந்த வெற்றிலையை வெறும் வெற்றிலைன்னு சொல்கிறாங்க. ஆக மூணு வகையாக இந்த வெற்றிலை பிரிக்கப்படுகிறது. கம்மாரி வெற்றிலை, கற்பூர வெற்றிலை, வெறும் வெற்றிலை. இதில் நம்ம பயன்படும் உறுப்பு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இலை, காம்பு, வேர் இப்படின்னு மூன்று பகுதியாக இருக்குது. இதில் நம்ம பயன்படுத்துறது இலையை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதனுடைய சுவை கார்ப்புன்னு சொல்கிறாங்க. இதனுடைய தன்மை வெப்பம்னு சொல்கிறாங்க. இதனுடைய செயல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வெப்பம் உண்டாக்கி அகட்டு வாய் அகற்றின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஒரு பசி தூண்டியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உமிழ்நீரை பெருக்குதுன்னு சொல்கிறாங்க. பார்ப்பெருக்கின்னு சொல்கிறாங்க. துவர்ப்பின்னு சொல்கிறாங்க. இதுதான் இதனுடைய செயல்கள். நாம் இந்த வெற்றிலையை உட்கொள்ளும் போது நம்மளுடைய உடலில் வந்து இது என்னென்ன செயலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்பத்தை வந்து உண்டாக்குது, அப்புறம் வாயுவை வந்து அகற்றுது, அப்புறம் பசியை ரொம்ப தூண்டுது, அப்புறம் நம்மளுடைய உமிழ்நீரை வந்து அதிகமாக சுரக்குது, வாயில் எச்சி வந்து அதிகமாக சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டுக்கு பால் சுரக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துவர்ப்புத்தன்மையும் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய உடலில் இப்படியான ஒரு செயலை இந்த வெற்றிலை வந்து செய்கிறது. இந்த வெற்றிலையினுடைய குணம், அதாவது கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலையால் கபம், உப்பினி, காணாங்கடி, குரற்றுக்கம்மல், வயிற்று வலி, வயிற்று உப்பிசம், நீரேற்றம், தலைபாரம் இவையெல்லாம் நீங்கும்னு சொல்கிறாங்க. இந்த வெற்றிலை வந்து வெப்பம் உண்டாக்கும் அண்டு வெப்பத்தை அகத்துங்க. இந்த முப்பினின்னு சொல்கிறாங்க. முப்பினி, வாதம், பிதம், கபம் இவை எல்லாத்தையுமே நீக்கும் இந்த வெற்றிலை. அதை குருற்றுக்கம்மல்னு சொல்கிறாங்க. அதாவது இருமல், அந்த இருமலையும் இது நீக்கும். வயிறு வலி இருந்துச்சுன்னா வயிறு வலியையும் நீக்கும். வயிற்று உப்புசம், வாயு தொந்தரவு இருந்துச்சுன்னா அந்த வாயுவையும் இது வந்து நீக்கும்னு சொல்கிறாங்க. நீரேற்றம், மூக்குலேருந்து ஒழுகிறது, தனித்தனியாக வருது அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் நீங்குன்னு சொல்லுவாங்க. தலை பாரம், தலை கனமாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் இந்த வெற்றிலையை உட்கொள்ளும் போது இவையெல்லாம் நீங்கும்னு சொல்கிறாங்க.
இந்த வெற்றிலையோடு சில பொருட்களை வச்சு சாப்பிடும்போது நம் உடல்நலத்துக்கு என்னென்ன ஆரோக்கியம் கிடைக்குதுன்றதை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதாவது முதலாவதாக வெற்றிலை சாறு ஒரு பத்து எம்எல் அப்படின்னா இஞ்சி சாறு ஒரு பத்து எம்எல், இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா இருபது எம்எல். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நாம் உட்கொள்ளும்போது காலை மற்றும் இரவு நேரம் சாப்பிட்ட பிறகு உட்கொள்ளும்போது நமக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோல்டு காஃப், அதாவது சளி இருமல் நமக்கு கம்மியாகும். ரெண்டாவதாக தீப்பட்ட புண்ணுக்கு வெற்றிலை வச்சு கட்டும்போது அந்த தீக்காயங்கள் ஆறும். மூன்றாவதாக வெற்றிலை சாறு ரெண்டு அல்லது மூன்று துளி மூக்கில் நம்ம விட்டோம்னா நமக்கு இருக்கிற தலைபாரம் நீங்கும். அதே காதில் விடும்போது காது வலியும் நீங்கும். நாலாவதாக பால் சுரக்கவும் பால் கட்டி உண்டாகும் மார்பக வீக்கத்தை கரைக்கவும் இந்த வெற்றிலை வந்து பயன்படுது. அது எப்படின்னா, அந்த வெற்றிலையை கொஞ்சம் தணலில் வாட்டி அடுக்கடுக்காக மார்பகத்து மேலே வைத்து கட்டும்போது அந்த கட்டி மாதிரி இருக்கிற அந்த மார்பகம் கரையுங்க, இளகும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, பாலும் நல்லா சுரக்குன்னு சொல்லுவாங்க. பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு இயற்கை முறையிலேயே பாலை சுரக்க வைக்க இது ஒரு நல்ல வழிங்க. அஞ்சாவதா வெற்றிலை வேரை நல்லா வாயில் போட்டு நல்லா சுவைச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல குரல் வளம் கிடைக்கும். உங்களுடைய குரல் அழகாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வேரை நீங்கள் வந்து வாயில் போட்டு நீங்கள் சாப்பிடும்போது நல்லா சுவைக்கும் போது உங்களுக்கு நல்ல குரல் வளம் கிடைக்குங்க. ஆறாவதாக வெற்றிலையை எண்ணெயில் நனைச்சி அதை விளக்கில் வாட்டி மார்பின் மேலே போடணுங்க. குழந்தையினுடைய மார்பின் மேலே போடும்போது அவங்களுக்கு இருக்கிற இருமல், இரைப்பு, மேல் சுவாசம் இவையெல்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லை, இந்த வெற்றிலை சாரோட சுண்ணாம்பு கொஞ்சம் சேர்த்து அந்த தொண்டை மேலே தடவும் போது இந்த இருமல், இரைப்பு, மூச்சு வாங்குறது எல்லாமே கொஞ்சம் கம்மியாகுங்க. ஏழாவதாக குழந்தைங்களுக்கு உண்டாகும் வயிற்று பெருமல், மலக்கட்டு, அதாவது வயிறு உப்புசம் மற்றும் கான்ஸ்டிபேஷன், மோஷன் போகாமல் மலம் போகாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வெற்றிலை காம்பை வந்து ஆமணக்கு நெய்யில் கொஞ்சம் நனைச்சி அதனுடைய மலவாய் கீழ் மலவாயில் வந்து நீங்கள் கொஞ்சம் வைக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த மலம் வந்து வெளியேறும். மலக்கட்டோடு இருக்கிறது வந்து உங்களுக்கு மலம் வந்து வெளியேறும் மற்றும் உப்பசமாக இருக்கிறதும் வந்து உங்களுக்கு குறையும், வாயும் வந்து வெளியேறும். எட்டாவதாக குரற்றுக்கம்பல் நோய், தொண்டை அடைப்பு நோய், அதாவது இருமல், சோர் த்ரோட் மற்றும் த்ரோட் பிளாக், தொண்டை அடைக்கிறது, இந்த மாதிரி சளி தொந்தரவோடு இருக்கிறவங்களுக்கு வெற்றிலையையும் சாம்பிராணி பதங்கன்னு சொல்லுவாங்க, இது ரெண்டுத்தையும் சேர்த்து மென்று நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த இருமலும் தொண்டை அடைப்பும் நீங்கும். ஒன்பதாவதாக வெற்றிலை சாரோட அறுபத்தைந்து மில்லிகிராம் கோரோசனம் சேர்த்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடிய இருமல், மூச்சு திணறல் இவையெல்லாம் குணமாகும்.
அதாவது கோரச கோரோசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுவின் வயிற்று மடியில் இருக்கக்கூடிய மஞ்சள் நிற திரவ பொருள் தாங்க கோரோசனம். இதை வந்து குழந்தைங்களுக்கு இந்த வெற்றிலை சாரோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது மூச்சு திணறல், இருமல் இது எல்லாமே உங்களுக்கு குணமாகும். பத்தாவதா இரண்டு அல்லது மூன்று வெற்றிலையோட நான்கு மிளகு சேர்த்து நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை கொஞ்சம் ஃபிஃப்டி எம்எல் ஆக்கி அதை கொஞ்சம் ஆற விட்டு அதில் இருந்து ஒரு பத்து எம்எல் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வயிற்று சரியாமை உங்களுக்கு வந்து நீங்கும். அதாவது இன்டைஜஷன் ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு குணமாகும். இப்படி இந்த வெற்றிலையோட நம்மளுடைய உணவுப் பொருட்களை வைத்து சேர்த்து உண்ணும்போது நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆரோக்கியம் கிடைக்குதுங்க. நீங்கள் இயற்கை வைத்தியம், அதாவது நாட்டு வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம், நம் முன்னோர்களுடைய வைத்தியம், இதன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்போது, நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இப்படியெல்லாம் பயன்படுத்தி நம்மளுடைய உடலுக்கு இருக்கக்கூடிய நோயிலிருந்து நம்ம வந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை எனக்கு இதன் மீது நம்பிக்கை இல்லை, அலோபதி மெடிசன்ஸ் ஒரு டேப்லெட் சளிக்காக ஒரு டேப்லெட், காய்ச்சலுக்காக ஒரு டேப்லெட், இதை நான் எடுத்தாவே எனக்கு சரியாகும், கேஸ் ப்ராப்ளமா அதுக்காக ஒரு டேப்லெட், இதை எடுத்தாவே எனக்கு சரியாகும் அப்படின்னு அதன் மீது நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you for all.